நாகை மாவட்டம் பிரதாபராமபுரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் கணினி நுண்ணறிவு ஆய்வக திறப்பு விழா நடைபெற்றது. கணினி நுண்ணறிவு ஆய்வகத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சுபாஷினி, பேரூராட்சி துணைத் தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன் மனோகரன் உள்ளிட்ட பேரூராட்சி உறுப்பினர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பலர் பங்கேற்றனர்.
இதாம்மா, எங்கே பண்ணாலும் இதே செட்டப் தான். nagapattinamத்துக்கு ஒன்றும் திருச்சி ஒன்றுலாம் கிடையாது. அதனால இங்கே வந்து பண்ணுங்க.
ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த ஏஐ கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருக்க கிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு
ரொம்ப சிம்பிள் கான்செப்ட்ல பசங்களுக்கு புரியுற மாதிரிங்க.
சார் கொஞ்சம் பாருங்க சார், சார் கொஞ்சம் பாருங்க.
உதாரணத்துக்கு ஒரு பித்தகரஸ் தியரம்னா என்ன தெரியுமா, அது என்ன சொல்ல வருது தெரியுமா அப்படின்னு பேசுவாங்க. ரொம்ப சிம்பிளா அந்த செய்கைகள் முறையை சொல்லும்பொழுது அது போய் மற்ற பிள்ளைங்களுக்கு போய் அது சேரும். இது ஃபோன் அந்த ரீல்ஸ் மாதிரி ஈஸியாக கொடுத்துரும். அது இந்த டீச்சர்ஸ்க்கு இங்கே இருக்கிற பிள்ளைங்க மட்டும் கற்றுக்கிட்டா பத்தாது. இங்கேருந்து ரெக்கார்ட் இந்த அம்மா அப்பா உட்காந்து பேசுறாங்கல்ல, இது வந்து இந்த மாதிரி இடத்துல உட்காந்து பேசுறது. அதுக்கு மேலே பின்னாடி இருந்து அந்த அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் வரும். ஒயிட் பிளட் செல்னா என்ன, ரெட் பிளட் செல்னா என்ன, இவங்க எக்ஸ்பிளனேஷன் சொல்ல சொல்ல அதுக்கு தகுந்தாப்புல அங்கே பாடங்கள் வந்துட்டே இருக்கும். பார்க்குற பிள்ளைங்களும் உடனே புரியும்.
சார் கொஞ்சம் கொஞ்சம்
நீங்கள் தான் சரி,
சார், இது வந்து இந்த எடுவேல்ஸ் வந்து எங்களுக்கு வந்து பசங்களுக்கு வெறும் சாக் அண்ட் டாக் மட்டும் நடத்தாம இந்த மாதிரி ஒரு 3 மினிட்ஸ் வீடியோவை ஒரு மினிமல் கண்டென்ட்டாக எடுத்து கொடுக்கும்போது மாணவர்கள் ரீச் ஆகிற மாதிரி. இந்த ரோபோட்டிக்ஸ் லேப் வந்து எதிர்கால விஞ்ஞான அறிவை வந்து மாணவர்களுக்கு வலுவூட்டுறதுக்கு ஒரு அடிப்படை. நன்றி.
சரிம்மா.
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார் ப்ளீஸ். சீதண்ணா கை கை வருமா, கை வருமா?
வெயிட்.
கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுமா அதை. பாப்பா போன கையில் எடுத்து, கையில் எடுத்து, கையில் எடுத்து, எடுத்து கையில் எடுத்து காட்டு.
ஆகிவிடும் என்கின்ற ஐயன் வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்த கடலில் மழையாக பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும். மனித சமுதாயத்திலிருந்து புகழுடன் உயர்ந்தவர்களும் அந்த சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்த சமுதாயம் வாழும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற American India Foundation digital equaliser programme இதனுடைய துவக்க விழாவில் இங்கே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற ஆசிரியர் மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சிகரம் சதீஷ் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கௌதமன் அவர்களே, இந்த தொகுதியினுடைய STEM innovation learning centre Tamil Nadu முழுவதும் பல இடங்கள் இருக்குது. திருச்சி மாவட்டத்தில் இருக்குது, சென்னையில் இருக்குது, இன்னும் பல இடத்துல கிட்டத்தட்ட 33 சென்டர்ஸ் இருக்குது என்று சொன்னாலும் திரு பாஸ்கரன் அவர்கள் என்னிடம் கேட்டார், அடுத்தது இந்த மாவட்டத்தில் வச்சுக்கலாமா அந்த மாவட்டத்தில் வச்சுக்கலாமான்னு ஒரு 2-3 மாவட்டத்தில் லிஸ்ட்டை கொடுத்தாரு. அப்போ நான் சொன்னேன், அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் பொறுப்பு அமைச்சர் இருக்கிற நாகமாவட்டத்துக்கு நீங்கள் கொண்டு வாங்க என்று சொல்லி இன்றைக்கு அதை நம்முடைய கலைஞர் மாவட்டமாக இருக்கின்ற, கலைஞர் வீடு இருக்கின்ற தொகுதியாக இருக்கின்ற கீழ்வேர் தொகுதியிலே நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கான பெருமை. ஆக அந்த விதத்தில் தான், ஏன்னா how important the STEM is to the 21st century education என்று யூனிவர்சிட்டி ஆஃப் சாண்டியாகோவில் வந்து ஒரு அந்த தலைப்பில் மிக அளவில் வந்து அது விவாதத்துக்காக வந்தது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு அமெரிக்கா $141 மில்லியன் இதுக்காக, இது போன்ற இந்த ஸ்டெம் ப்ரோக்ராமுக்காக ஒதுக்குது அப்படின்னா அந்த முக்கியத்துவத்தை நீங்கள் உணர வேண்டும். அதனால தான் இன்றைக்கு நாம் எங்கே போகும்போதெல்லாம், ஏன் இப்போ நேற்று கூட வானவில் மன்றத்தின் மூலமாக இன்றைக்கு பிள்ளைகள் யூனியன் லெவலில், அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில் இது போன்ற அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்றவர்களுக்கு விருதுகள் வழங்கி சான்றிதழ் வழங்கி நேற்று நாங்கள் பாராட்டு விழா நடத்தினோம். அப்படி ஒவ்வொருவரும் இங்கே nagapattinam மாவட்டம் என்று சொல்லும்போது இங்கே இருக்கின்ற பிள்ளைகள் நீங்கள் மட்டுமல்ல, இங்கே இது உருவாக்கப்பட்டிருக்குது என்று சொன்னால் இது சுற்றி வட்டாரத்தில் இருக்கின்ற அந்த பிள்ளைகள் எல்லாம் நம்ம ஆசிரியர் பெருமக்கள் அழைத்து வந்து இதை காமிக்கணுங்க. இங்கே என்ன மாதிரியாக இருக்கின்றது அப்படின்ட்டு பார்க்கணும். கிட்டத்தட்ட 4 வருஷம் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பல புதுமைகளை நாம் புகுத்தி இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது பள்ளிக்கல்வித்துறை என்ன செய்யுது, பள்ளிக்கல்வித்துறை என்ன செய்யுதுன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? அப்படி கேட்குறவங்க எல்லாத்தையும் நாமளே பஸ் வச்சு இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே 3வது வகுப்பறையில் எங்கள் பிள்ளைங்க ஒரு 10 பிள்ளைங்க உட்காந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க பார்த்தீங்களா? சிக்னலிங்னா என்ன, டிரான்ஸ்மிட்டர்னா என்ன, இது எப்படி இந்த ப்ரொப்பலரோட இது இந்த ட்ரோன் எப்படி பறக்குது என்று ஒவ்வொன்றா அவங்க விளக்கணும் பார்த்தீங்களா? அவங்கள்ட்ட உட்காந்தா அவங்களே விளக்கிடுவாங்க பள்ளிக்கல்வித்துறை என்ன செய்யுது அப்படிங்கிறத. ஆக அந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைங்கள் இன்னைக்கு nagapattinam மாவட்டத்தை சார்ந்திருக்க நீங்கள் நல்லா படிங்க. எல்லாத்துக்குமே ஒரு மனதளவில் ஒரு பயம் எதில் இருக்குன்னா அந்த கணிதம் பாடத்தில். கணிதம் என்றாலே கடினம்பா அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. கணிதம் என்பது ரொம்ப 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 ஈஸி. நமக்கான சவால் என்பது அதை எப்படி ஈஸியாக புரிய வைக்கிறது அப்படிங்கிறது தான் இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கு செய்முறையின் மூலமாக எதையுமே நான் நேரடியாக நான் வந்தேன் பிளாக் போர்டு முன்னாடி நின்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து பாடம் நடத்திட்டு போனேன் அப்படிங்கும் பொழுது அந்த பாடம் நடத்துவதை முழுமையாக நம்ம பிள்ளைங்க உள்வாங்கிட்டாங்களா, முழுமையாக அந்த புரிதல் வந்துருச்சா அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு திறவுகோலாகத்தான் இந்த வானவில் மன்றம் மூலமாக இன்னைக்கு பல இதை செய்முறை மூலமாக நம்ம விளக்கி கொண்டிருக்கின்றோம். அப்படி சொல்லி தரும்போது இந்த பிள்ளைங்க எக்ஸாம் நேரத்தில் அப்படியே மக்கடிச்சுட்டு போய் எழுதி மார்க் வாங்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இதான் கான்செப்ட் புரிஞ்சிருச்சுன்னா உங்களுடைய வழிநடையில் நீங்க எழுதலாம். நீங்க எழுதும்போது இந்த பையன் கான்செப்டை புரிஞ்சுட்டா போதும், அவனுக்கு ஃபுல் மார்க் நம்ம கொடுத்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நாம் வந்து புரிதல் தன்மையோடு நீங்க ஒரு பாடத்தை நடத்த வேண்டும் என்று இது மாதிரி நாம் வழிவகை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக நம்மை பொறுத்தவரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே கிட்டத்தட்ட 72 சென்டர்ஸ் இவங்க வச்சிருக்கிறாங்க என்று சொன்னால் அது tamilnadu ல மட்டும் 33 சென்டர்ஸை கொடுத்ததுக்கு முதல்ல பாஸ்கரன் சாருக்கு நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னதான் தான் நம்ம ஊருக்கார் நம்ம ஊர் பாசம் போகாது என்கிற அளவிற்கு இன்னைக்கு நம்முடைய tamilnadu க்கு இதை அவர் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். ஆக பிள்ளைகள் நீங்கள் நம்முடைய tamilnadu முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் எங்கும் அறிவியல் யாவும் கணிதம், கணிதம் இல்லாமல் அறிவியல் இல்லை, அறிவியல் இல்லாமல் கணிதம் இல்லை. நீங்க என்ன படிப்பு படித்தாலும் சரி இந்த சயின்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் ரெண்டுத்தை மட்டும் ஒதுக்கிடாதீங்க. அது கண்டிப்பா தேவை நமக்கு வாழ்நாளில். இல்லை சார் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது சார் சப்ஜெக்ட், ஸோ இதெல்லாம் இல்லாமல் நான் ஒரு குரூப் எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னா அது உங்கள் இஷ்டம், எடுத்துக்கோங்க, வேணான்னு சொல்லவில்லை. ஆனால் வாழ்க்கைக்கான பாடமாக, அதான் நேற்று நடந்த கூட்டத்தில் கூட நான் சொன்னேன், சர் சி வி ராமன், நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமன் சொன்னதே என்னவென்று சொன்னால், அறிவியல் பாடம் என்பது ஏதோ தேர்வுல தேர்ச்சி பெறுவதற்காக மார்க் வாங்குறதுக்காக மட்டும் அறிவியல் கிடையாது. அது உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு பாடமாக தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நம்மளை அறியாமல் நம்முடைய வாழ்க்கையில டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அறிவியல் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க போடுற சட்டையிலேருந்து, நீங்க வச்சிருக்க கண்ணாடியிலேருந்து, நீங்க யூஸ் பண்ற மொபைல் ஃபோன்லேருந்து, இந்த கேமராலேருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அறிவியல் நம்மை அறியாமல் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த அறிவியலை தெரிந்து கொள்ள மெட்டிகுலஸாக ஒவ்வொரு நுணுக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எப்போ தோணுன்னா பிள்ளைங்களுக்கு இந்த 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு இருக்க பிள்ளைகள்கிட்ட தான் அந்த எண்ணமே தோன்றும். ஏன், எதுக்கு, எப்படி, ஏன் இப்படி வந்தால் வராதா, ஏன் அப்படி வரக்கூடாதா என்று கேட்கக்கூடிய அந்த அறிவு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு தான் இருக்கும். வளர்ந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை கேட்க கூச்சப்படுவாங்க.
வளர்ந்துட்டோம், இனிமேட்டு போய் இந்த சந்தேகத்தை கேட்டால் நம்ம சிரிச்சிட மாட்டாங்களே. ஆனால் அந்த வயது என்பது இந்த வயசுல எது வேணா கேட்கலாம், எது கேட்டாலும் சிறுபிள்ளைத்தனமாகத்தான் இருக்கும். ஆனால் அதுக்கான விளக்கம் வரும்பொழுது நீங்களும் உங்களை அறியாமல் ஒரு அறிஞராக மாறுவீர்கள், அறிவாளியாக நீங்கள் மாறுவீர்கள். இது போன்ற சயின்ஸ் லேப்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி சயின்ஸ் லேப்ஸ் இன்றைக்கி எங்களோட பிள்ளைங்க எங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இனி வருங்காலத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் கூட சொன்னார், இது ஒரு இடத்துல மட்டும் இருந்தால் பத்தாது சார், நல்லா இருக்குது சார், இது பல இடங்களை கொண்டு வாங்கன்னு கூட சொல்லியிருக்கார். கண்டிப்பாக படிப்படியாக ஒவ்வொரு இடத்துக்காக நம்ம கொண்டு வருவோம். நம்மை பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரம் மட்டும்தான் அப்துல் கலாமை உருவாக்குவது என்றல்ல, வருங்காலத்தில் எங்களோட நாகப்பட்டினமும் ஒரு அப்துல் கலாமை உருவாக்கும் என்கின்ற வகையில தான் பிள்ளைகள் நீங்கள் உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்க. வருகை தந்திருக்கிற பிள்ளைகள் இந்த வயசு என்பது நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய, படிப்பில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய வயது. நம்முடைய பெற்றவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க அனுப்பிச்சு வைக்கிறாங்களோ, எப்படி நமக்கு இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கின்ற நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தான் சொந்த பிள்ளை நல்லா வரணுங்கிறத காட்டும் தான் வகுப்பறையில படிக்கக்கூடிய 20-30 பிள்ளைங்க நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடிய நம்ம டீச்சர்ஸ் நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறார்களோ அதை முழுமையாக மனதில் வாங்கி கொண்டு நல்ல பிள்ளைகள் என்கின்ற நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களும் வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அறிஞர்களாக வர வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு என்னுடைய உரையை நிறைவு.
nagapattinam மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள்.